அதுக்கடுத்து மதுரை SST Samsudeen எழுதுவது, புகாரி 5827 ஹதீஸின்படி இணை வைக்காதவர்களுக்கு மன்னிப்பு உண்டு, இது வட்டி வாங்கியவர்கள் கொலை செய்தவர்களுக்கும் பொருந்துமா, பதிலளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று கேட்டிருக்கார். இந்த கேள்வி கேட்ட சகோதரர் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி மரணித்து விட்டார். ஏன்னா மதுரை SST சம்சுதீன்கிற ஆள் இப்போ தான் இந்த கேள்வி நம்ம பார்க்குறோம். அவர் ஆரம்ப காலத்தில் துவக்க காலத்தில் இப்போ சில 100 பேர் இருந்த காலத்தில் தௌஹீதில் பயணித்த ஒரு சகோதரர், SSTன்னு சொல்லுவாங்க, அவர் சம்சுத்தீன். அவர் தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அவர் மரணித்து விட்டாலும் இந்த கேள்வி வந்து மற்றவங்களுக்கு பயன்படுமே என்பதற்காக வேண்டியும் அந்த சகோதரருக்காக எல்லாரும் துவா செய்யுங்க, அதுக்காக வேண்டி இந்த கேள்வியை பதிவு செய்கிறோம். அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், புகாரியில் 5827வது ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸில் இணை ஷிர்க் வைக்கலைன்னா மன்னிப்புன்னு அந்த ஹதீஸ் சொல்லுகிறது. அந்த ஹதீஸின் பிரகாரம் வட்டி வாங்கியவங்க கொலை செஞ்சவங்களுக்கும் பொருந்துமா, அதான் கேள்வி. அவர் சொல்கிற அந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அவர் எடுத்து காட்டுற ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ரசூல்லா சொல்கிறாங்க, மாமின் அபுதீன் கால லாயிலாக இல்லல்லா, யார் லாயிலாக இல்லல்லா என்ற கொள்கையை மொழிந்து சும்மா மாத்த அலாது அழிக்க அதே கொள்கையில் மரணித்து விடுகிறாரோ, இல்லா தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் சென்றே தீர்வார் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. சொன்ன உடனே அபூதருங்கிற அறிவிப்பாளர் சஹாபி அவர் கேட்கிறாரு, குல்துவ இன்சனா வ இன்சரக்க, அல்லாவுடைய தூதரே, அவர் இந்த லாயிலா இல்லா சொல்லிட்டு மூத்தா போறார்ல, அவர் விபச்சாரம் செய்து திருடி இருந்தாலுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஒயின் சனா ஒயின் சரக்க, ஆமாம், திருநாளை விபச்சாரம் செஞ்சாலும் லாயிலா இல்லல்லாங்கிற கொள்கையில் உறுதியாக மூத்தானையானால் அவர் சொர்க்கம் போயிடுவாருங்கிறாங்க. இவர் அதை நம்ப முடியலை, அவருக்கு ஏற்றுக்கிற முடியலை. திருப்பி ஒருக்கா ஒயின் சனா ஒயின் சரக்கங்கிறாரு. ஆமான்ற சொல்ல திருப்பி ஒருக்கா சொல்கிறாங்க. மூணாவது தடவையும் கேட்குறாரு, ஒயின் சனா ஒயின் சரக்கண்டு. மூணாவது ரசூல்லா சொல்கிறாங்க, நீ நாசமாக போவ, ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஒரு ஹதீஸை வச்சு தான் சம்சுதீன் என்ன செய்கிறாரு, கேள்வி கேட்குறாரு. அப்போ வந்து லாயிலா இல்லா சொல்லிட்டு விபச்சாரம் திருட்டு செஞ்சால் கூட போகலான் இருக்குது, அப்போ வட்டிக்கு வருமா இது? அவர் கேள்வி என்ன, வட்டி வந்து இன்னொன்று கொலை, ஏன் அந்த ரெண்டையும் கேட்குறாருன்னு கேட்டால், அந்த ரெண்டுக்கு நிரந்தர நரகம்னு இருக்குது. அதுதான் அதை மென்ஷன் பண்ணி கேட்குறாரு. அந்த வட்டி வாங்கினா நிரந்தர நரகம்னு இருக்குது, கொலை செஞ்சால் நிரந்தர நரகம்னு இருக்குது. நிரந்தர நரகம்னு இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்துமா? லாயிலா இல்லாங்கிற கொள்கையில் இருந்துட்டார், ஆனால் வட்டி வாங்குறாரு. லாயிலா இல்லா கொள்கையில் கரெக்டாக இருக்கிறாரு, ஆனால் வந்து அவர் கொலை செஞ்சிட்டார். இந்த மாதிரி செய்து விட்டால் இங்கே வந்து ஆதாரங்கள் வந்து முரண்பாடாக மோதுகிறது. ஒன்று நிரந்தர நரகம்னு சொல்லியாச்சு, இதில் வந்து சொர்க்கத்துக்கு போவான்னு சொல்லியாச்சு. சொர்க்கத்துக்கு போவான்டா நிரந்தர நரகம் இல்லைன்னு ஆயிடுது. அப்போ எப்படி இதை எடுத்துக்கொள்வது என்பதுதான் அவருடைய கேள்வி. இதே கேள்வியை, இந்த கருத்தில் உள்ள கேள்வியை இன்னொரு சகோதரன் கேட்டிருந்தார். அதுக்கு வந்து நினைஞ்சிருக்கிறோம், ஒரு ஆர்டிகல் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். அது சாராம்சம் என்னன்னு கேட்டால், அல்லாவுடைய ஏற்பாட்டில் சிறுக்கு வைக்கிறாங்க இல்லையா, சிறுக்கு வைக்கிறவங்களுக்கு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். குர்ஆனில் உள்ள வசனம் என்னன்னு கேட்டால், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, சிறுக்கு வைக்கிறத மன்னிக்க மாட்டான். ஓ யக்ஃபிரு மாதூன தாலிக்கு லிமன் யஷா, ஷிர்க்குக்கு கீழே உள்ள விஷயங்களை நாடியவருக்கு அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் கவனி, அதில் என்ன அல்லாஹ் வாசகம் சொல்கிறான்னு கேட்டால், இந்த ஷிர்க் அல்லாவுக்கு இணை கற்பித்து மூத்தா போயிட்டான்னு வைங்க, அவனுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னா அவன் நரகத்தெல்லாம் கிடப்பான். மற்றது அது கீழே உள்ள விஷயங்களை எல்லாம் மன்னிப்பான். கீழே உள்ளதுன்னா என்ன? வட்டி அது கீழே உள்ளது தான், கொலை அது கீழே உள்ளது தான், ஷிர்க்கு கீழே உள்ளதுதான். எதாக இருந்தாலும் மனிதன் செய்கிற எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் ஷிர்க்குங்கிற அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற பாவத்துக்கு கீழே தான் எதுவாக இருந்தாலும். அப்போ வந்து அல்லாஹ் ஷிர்க்கை தவிர மற்றதையெல்லாம் அது கீழே உள்ளதை மன்னிப்பான்னு சொல்கிறான்ல, அந்த மன்னிப்பான் என்பதில் தான் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. எல்லாருக்கும் அல்ல, நாடியவருக்கு. அல்லாஹ் சொல்லுவ எப்படி சொல்கிறான்னு கேட்டால், நாடியவருக்கு மன்னிப்பேன். அதாவது ஷிர்க்கு வச்சுட்டா மன்னிக்க மாட்டேன். ஷிர்க்கை தவிர மற்ற மற்ற பாவங்கள் நீங்கள் செய்ய தௌஹீதில் கரெக்டாக இருந்து மற்ற மற்ற பாவங்கள் செஞ்சு இருப்பீர்களே ஆனால் அதை நான் மன்னிப்பேன், அனைவருக்கும் அல்ல. யக்ஃபிரு மாதூனதாலிக்கு லிமன் யஷா, நாடியவங்களுக்கு அதை மன்னிப்பேன். இப்போ உதாரணமாக ஒரு 10 பேர் கொலை செஞ்சுருக்கிறான். அந்த 10 பேரில் அல்லாஹ் நாடினால் 10 பேருக்கு நிரந்தர நரகம்தான். அந்த கொலைக்கு உள்ள பனிஷ்மெண்ட்டு நரகம்தான். அவர்களில் ஒரு 4 பேரை அல்லாஹ் மன்னிக்க நாடிவிட்டால் அவன் நிரந்தர நரகம் போக மாட்டான், அவன் சொர்க்கத்துக்கு வந்துடுவான். அந்த 10 பேரையும் அல்லாஹ் மன்னிப்பானா, யாரை மன்னிப்பானு தெரியாது. அந்த செயலுக்குரிய தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிரந்தர நரகம்தான். அதே மாதிரி வட்டி வாங்கிட்டான், நிரந்தர நரகம்தான். அந்த வட்டி வாங்கியது ஷிர்க்குக்கு விட கீழே உள்ளதாக இருக்கிற காரணத்தினால ஒரு 10 பேர் வட்டி வாங்கிட்டான். அதில் அல்லாஹ் நாடி 2 பேரை மன்னிச்சான்னு வைங்க, மன்னிக்க முடியுமானா முடியும். அல்லாஹ் அப்படித்தானே சொல்கிறான், ஷிர்க்கு கீழே உள்ளதை நாடினால் மன்னிப்பேன்கிறான். அந்த 10 பேரையும் நாடினால் 10 பேரையும் மன்னிச்சு விட்டான்னா 10 பேருமே நிரந்தர நரகத்துக்கு போக மாட்டாங்க. அந்த 10 பேரில் அவனுடைய ஒரு கணிப்பின் பிரகாரம் செலக்ட் பண்ணி ஒரு 3 பேரை மன்னிக்கிறேன், உங்கள் 5 பேருக்கு மன்னிப்பு, உங்கள் 5 பேருக்கு மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டான்னு சொன்னால் யாரை மன்னிக்கலையோ அவனுக்கு நிரந்தர நரகம்தான். யாரை மன்னிச்சு விட்டானோ அவனுக்கு நிரந்தர நரகம் இல்லை. ஆனால் இந்த ஷிர்க்குக்கு மட்டும் மன்னிப்பு இல்லை.
அதாவது அந்த நிலையில் மூத்தா போனான், உசுரோடு இருக்கும்போது திருந்தி கொண்டு அது கூட மன்னிப்பு இருக்குது. இப்போ ஷிர்கு வைக்கிறான் ஒருத்தன், ஹயாத்தோட இருக்கும்போதே தப்புன்னு விளங்கிட்டான். சஹாபாக்கள்லாம் அப்படி தானே, சஹாபாக்கள்லாம் ஷிர்கு வச்ச ஆளுக்கு தானே, பல தெய்வங்களை வணங்கின ஆளுக்கு தானே, திருந்தி வந்து நல்லா மன்னிச்சிட்டான்ல. உசுரோடு இருக்கும்போதே திருந்தி விட்டால் ஷிர்க்கும் கூட மன்னிக்கப்படும். ஷிர்கு மன்னிக்க மாட்டான் என்பதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், ஷிர்கில் இருந்து அப்படி ஷிர்கிலே மூத்தா போயிட்டான், இதுக்கு மன்னிப்பு கிடையாது. மற்ற மற்ற பாவங்களுக்கு அல்ல நாடுனா மன்னிப்பான், நாடுனா மன்னிக்க மாட்டான். அப்போ மன்னிக்காமல் இருந்தானேயானால் வட்டி கொலைக்கெல்லாம் நிரந்தர நரகம் இருக்கிறது. மன்னித்து விட்டான் என்று சொன்னால் அந்த வட்டி கொலையை செஞ்சாலும் அவனுக்கு என்ன இல்லை, நிரந்தர நரகம் இல்லை, எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. இது குறித்து நம்ம விரிவாக ஆதாரங்களோடு நினைஞ்சிருக்கிறோம், விளக்கி இருக்கிறோம். அந்த ஆர்டிக்கலை போட்டு விட்ருவோம் சார்.